நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
நான் ஒன்னும் இந்த மார்க்கெட் போனதுக்கு அப்புறம், ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அடைக்கலம் தேடி அரசியலுக்கு வரல, படைக்கலனோட வந்திருக்கிறோம்.
எனக்கு எல்லா பேரு எல்லா வேஷமும் போட்டிருக்கேன் நான். எனக்கு நீ வேஷம் கட்டாத. நான் வேஷம் கட்ட சொல்லி டைரக்டும் பண்ணிருக்கேன்.
அரசியல் கட்சித் தலைவர்கள் ஒருவரையொருவர் மறைமுகமாக விமர்சனம் செய்து கொள்வது வழக்கம்தான். ஆனால் அரசியலுக்குள் வரும் நடிகர்களும் அதே பாணியை கடைபிடிப்பது சில நேரங்களில் அது விவாத பொருளாக மாறிவிடுகிறது. அந்த வகையில் சமீபத்தில் நடிகரும் தவெக தலைவருமான விஜய் அக்கட்சியின் மாநாட்டில், நான் ஒன்றும் மார்க்கெட் போன பிறகு அடைக்கலம் தேடி அரசியலுக்கு வரவில்லை, உச்சத்தில் இருக்கும் போதே படைகளனோடு வந்துள்ளேன் என்று அவர் பேசியிருந்தார். அந்த கருத்து மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசனை விமர்சிக்கும் வகையில் அமைந்ததாக சமூக வலைதளங்களில் பரவியது.
அப்புறம் நான் ஒன்னும் இந்த மார்க்கெட் போனதுக்கு அப்புறம், ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அடைக்கலம் தேடி அரசியலுக்கு வரல, படைக்கலனோட வந்திருக்கிறோம். பவர்ஃபுல் போர்ஸோட, மாபெரும் படை வரிசையோட எல்லாத்துக்கும் தயாராகி தான் வந்திருக்கிறோம்.
அதைத் தொடர்ந்து கமல்ஹாசனிடம் விளக்கம் கேட்டபோது, முதலில் விஜய் யாருடைய பெயரையாவது குறிப்பிட்டு பேசினாரா, பிறகு அட்ரஸ் இல்லாத லெட்டருக்கு நான் பதில் போடலாமா, அவர் என் தம்பி என்று தெரிவித்தார்.
என் பேர் சொல்லியிருக்காரா? யார் பேராவது சொல்லியிருக்காரா? சொல்லியிருக்காரா? அப்புறம் ஏன் அட்ரஸ் ஏதாவது லெட்டருக்கு நான் பதில் போடலாமா? போட சாப்பிடுங்க. வணக்கம். அவர் தம்பி எனக்கு.
இந்த நிலையில் திமுக மாணவரணி நடத்திய எங்கள் கல்வி எங்கள் உரிமை என்ற மாநாட்டில் பங்கேற்ற கமல்ஹாசன் விஜயின் கருத்துகளுக்கு மறைமுகமாக பதிலளித்திருப்பது பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மேடையில் பேசிய கமல்ஹாசன், சிலர் அண்ணா பெயரை வைத்துக்கொண்டு பல்லக்கில் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கு திராவிடம் என்ற சொல்லை வைத்துக்கொண்டு ஒவ்வொருவரும் தனித்தனியாக கட்சிகள் தொடங்கி விளையாட சொல்லவில்லை அண்ணா என கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். விஜய் அண்மையில் அண்ணா வழியில் தனது அரசியலை முன்னெடுத்து செல்வதாக பேசியிருந்த நிலையில் கமலின் இந்த பேச்சு உற்று நோக்கப்பட்டுள்ளது.
அவர் பேரை வச்சுக்கிட்டு நம்ம வந்து பல்லாக்க பிச்சை எடுத்துட்டோம். தமிழ் போக வேண்டிய பல்லாக்க பிச்சை எடுத்துட்டோம். இந்த அரங்கத்தில் பேசுவது கோபத்தை காட்டுங்கிறாங்க. அங்கெல்லாம் கோபத்தை நீட்டுவோம். இந்த கோபத்தை இந்த அரங்கத்தில் நான் ஏன் காட்டுறேன் தெரியுமா? இங்க வந்து பண்ணிட்டாங்க.
இங்கே திருமணங்கள், திருவுளங்கள், அறிவுளங்கள் வெளியே நின்று கொண்டிருந்தன.
மேலும் தன் மீதான விமர்சனம் தொடர்பாக பேசிய கமல், எனது அரசியல் வருகையை சிலர் வார்த்தை போட்டு விளையாடுகின்றனர். நீங்கள் எனக்கு வேஷம் கட்ட நினைக்காதீர்கள். நான் உங்களை விட சினிமாவில் எல்லா வேஷமும் கட்டி உள்ளேன். வேஷம் கட்ட வைத்து டைரக்டும் செய்துள்ளேன் என விஜய்க்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பேசியிருப்பது சலசலப்பை ஏற்படுத்தியது.
எனக்கு எல்லா வேஷமும் போட்டிருக்கேன் நான். எனக்கு நான் வேஷம் கட்ட சொல்லி டைரக்டும் பண்ணிருக்கேன். சரித்திரம் வேறு புராணம் வேறு என்று புரிந்தவர் யாம். இந்த மீன் மீன் ஏங்க திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. What you mean by mean? எல்லாரும் மீன் மீன் பேசிட்டு இருக்காளே அப்படி கேட்டீங்கன்னா நான் சொல்றேன், மீன் எங்கள் கொடியில் இருக்கும், புலி எங்கள் நெஞ்சில் இருக்கும், வில் எங்கள் கையில். வில் இருந்தால் வழியுண்டு. If there is a will, அது இங்கிலீஷ்ல there is a way.
மேலும் தொடர்ந்து பேசிய கமல், மீன் எங்கள் கொடியில் இருக்கும், புலி எங்கள் நெஞ்சில் இருக்கும், வில் எங்கள் கையில் இருக்கும் என்று கூறினார். வில் இருந்தால் ஒரு வழி கிடைக்கும் என்றும் அதைத்தான் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பதாகவும் கூறினார். தான் சொல்ல வேண்டிய இடத்தில் சொல்லிவிட்டதாகவும் இதற்கு தோள் கொடுப்பதில் தனக்கு பயமில்லை என்றும் அது தன் கடமை என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
What you mean by mean? எல்லாரும் மீன் மீன் பேசிட்டு இருக்காளே அப்படி கேட்டீங்கன்னா நான் சொல்றேன், மீன் எங்கள் கொடியில் இருக்கும், புலி எங்கள் நெஞ்சில் இருக்கும், வில் எங்கள் கையில். வில் இருந்தால் வழியுண்டு. If there is a will, அது இங்கிலீஷ்ல.
இப்படி விஜய் மற்றும் கமல்ஹாசன் இருவரும் மறைமுகமாக ஒருவரை ஒருவர் பேசியிருப்பது நெட்டிசன்கள் மத்தியில் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.